Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான சாம்பார் வடை. சாம்பார் வடை காலையில் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த வடை சாம்பார் இட்லி தோசையிலையும் ஊற்றி சாப்பிட்லாம், சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். முதல்ல சாம்பார் வச்சுக்கலாம். சாம்பாருக்கு ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி சிறுபருப்பு ரெண்டையும் கலந்து நல்லா கழுவிட்டு இதில் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணிக்கணும். ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் சின்ன சைஸ் பல் பூண்டு போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறிகள் என்னென்ன மிச்சம் இருக்கிற காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, பீக்கங்காய், அவரைக்காய் எல்லாமே சேர்த்து இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதில் நம்ம கா காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் நிறையா போட்டு தாளிப்போம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். ஒரு ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை வெந்தயம் எல்லாத்தையுமே இதிலே போட்டுடலாம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் போட்டுடலாம். பருப்பு காய்கறிகள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இது வந்து அடுப்பில் வெந்துட்டுருக்கிற அந்த டைமில் மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மாவு வந்து நம்ம இட்லிக்கு ஆட்டும் போது நான் கொஞ்சம் உளுந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உளுந்த மாவு தான் இது. அதில் தான் நான் வந்து இப்போ வடை போட போகிறேன். வெறும் உளுந்த மாவில் வந்து நம்ம வடை போட்டோம்னா அப்படி எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் இதில் கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு அந்த மாவு நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் பச்சரிசி மாவு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தண்ணியே எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மாவுக்கு அளவாக மட்டும் நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். சாம்பார் ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் போட்டு தான் செய்வோம். அப்படியே தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரியே கலந்துடணும். நம்ம வந்து கையில் எடுத்து இப்படி நல்லா கிள்ளி விடுற மாதிரி மாவை இந்த மாதிரி கலந்துடணும். இப்படி கையில் எடுத்து இப்படி பார்த்து செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த இப்படி விழுகணும். அப்போ தான் எண்ணெயில் போடுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இப்போ குக்கரில் வச்ச பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா விசில் வந்து ப்ரெஷர் போயிடுச்சு. திறந்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா வெந்து எல்லாம் சரிசமமாக அப்படியே வெந்திருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இறக்கணும். இதை லைட்டாக அப்படியே மத்து விட்டு கடைஞ்சி விட்டுடணும். ரொம்ப நெகு நெகுன்னு கடையாமல் இது ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் சிறுபருப்பு சேர்த்துருக்கறனால திக்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
தண்ணி தேவைன்னாலும் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன அளவில் காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சோம்னா கரெக்டாக இந்த பதத்துக்கு வரும். இருந்தாலும் ஒரு சின்ன ரெண்டு புளியங்கட்டில் சோடு புளி வந்து இதில் கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, நீட்ட மிளகா வந்து நல்லா கிள்ளி போட்டு இந்த மாதிரி தாளித்து நல்லா அந்த சாம்பாரில் கொட்டிடுங்க. சாம்பார் நல்லா சூப்பராக வாசமாக பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சாம்பார் வடைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டத்தில் எல்லாத்துலேயுமே ஊற்றி சாப்பிட்லாம். அதே சமயத்தில் சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பக்கா டேஸ்ட்டில் இருக்கும் சாம்பார். கண்டிப்பாக வீட்டில் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வடை போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுட்டுருக்கிற மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக போண்டா மாதிரி கிள்ளி விட்டுங்க. உளுத்தம் மாவில் உளுத்தம் வடையாக போட்டு தான் நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிட்ணுன்னு இல்லை. இப்படி போட்டோம்னா நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு வாய்க்கு ஒரு வடை அந்த மாதிரி சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இப்படி குட்டி குட்டியாக நம்ம உளுத்த மாவில் வடை போடுறது வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சாம்பார் ஊற்றினோம்னா சீக்கிரமாக ஊறிடும் சாம்பாரில், நம்ம சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம வடைங்களெல்லாம் எடுத்துடலாம். பச்சரிசி மாவு சேர்த்துருக்கனால மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்திங்கன்னா போடும்போது உங்களுக்கு சத்தம் கேட்குது பார்த்திங்களா? நல்ல மேலே எல்லாம் மொறு மொறுப்பாக இருந்தது. அதே சமயத்தில் உள்ளே எல்லாம் வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தது. இந்த வடைக்குன்னு நம்ம தனியாக உளுந்து ஊற வச்சு ஆட்ட வேணாங்க. நம்ம இட்லி மாவு ஆட்டும் போதே எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா ஒரே சைஸில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது பாருங்கள். சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது ஒவ்வொரு வடையும் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனுக்கு ஒரு வடை எடுத்து சாப்பிட்லாம். இப்போ சாம்பார் ஊற்றின உடனேயுமே சாப்பிட்லாம். நம்ம வந்து ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. மேலே கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ பக்கா டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.